அம்மா, நான் கொலை பண்ணிட்டேன்.
என்னம்மா சொல்ற? யாரையாவது ஆக்சிடென்ட் பண்ணிட்டியாமா?
அடிச்சே கொன்னுட்டேன்ப்பா. நான் அவனை கொல்லணும்னு நினைக்கலப்பா.
யார் அடிச்சு யார் செத்து போயிட்டாங்க?
அவன்தாம்மா ஜாக்சன். மாத்தி மாத்தி பேசினாமா, எனக்கு கோவம் வந்தது. உண்மைய வர வைக்கிறதுக்காக அடிச்ச, செத்தே போயிட்டாமா.
இல்ல பத்ரா, இல்ல, நீ யாரையும் கொலை பண்ணிருக்க மாட்ட. உன்னால யாரையும் கொலை பண்ண முடியாதுமா.
இல்லம்மா, நான் அவனை அடிச்சேம்மா, அதனால அவன் செத்துட்டான்.
என்னங்க உங்களுக்கு ஏதாவது புரியுதா? என்னமோ ஒண்ணு நடந்திருக்குங்க. என்ன ஏது நீங்க கொஞ்சம் விசாரிங்களே.
மேடம், நல்ல வேளை வீட்டுக்கு பத்திரமா வந்துட்டீங்கல்ல.
ஷீலா, அங்க என்ன நடந்தது? ஏன் பத்ரா இப்படி இருக்கா? கொலை அது இதுன்னு என்னென்னமோ பேசுறாளே.
அம்மா, பத்ரா மேடம் ஜாக்சன்ற ஒரு அக்யூஸ்ட விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அவன் தென்னவன் கேஸ் சம்பந்தமா ஆதாரம்லாம் வச்சிருந்தான். அவன் ஒரு லோக்கல் ரவுடிமா. அவனை கொஞ்சம் ஃபோர்ஸா அடிக்க வேண்டியதாயிடுச்சு. அதனாலதான் மேடம் அடிச்சாங்க. அப்போ ஜாக்சன்.
அதுல அவன் செத்துட்டான். நான் தான் கொன்னேன்.
ஐயோ பத்ரா, நீ எல்லாம் அப்படி நடக்கிற பொண்ணு இல்லம்மா. ஒருத்தர் அடிச்சு கொல்ற அளவுக்கு உனக்கு கல் மனசு கிடையாது.
ஆமாம் பத்ரா, நீ உணர்ச்சி வசப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்ய மாட்ட. இப்படி நீ கோவப்பட்டு செஞ்சிருக்கன்னா அப்படி என்னமா நடந்துச்சு?
அந்த ஜாக்சன் தப்பு தப்பா மாத்தி பேசினாப்பா. நான் தான் அவனை உமாவுக்கு எதிராக வாக்குமூலம் கொடுக்க சொன்னேன்னு பொய் சொல்லிட்டான்ப்பா. அதான்ப்பா நான் அடிச்சேன். அதுலதான் அவன் செத்துட்டான்.
மேடம், நீங்க அடிச்சதால அவன் செத்திருக்க மாட்டான். இத்தனை வருஷம் நான் உங்க கூட வேலை பார்த்திருக்கனே, ரொம்ப சென்சிட்டிவான கேஸ கூட நீங்க ரொம்ப சூப்பரா டீல் பண்ணுவீங்களே. தேர்ட் டிகிரி யூஸ் பண்ண வேண்டியிருந்தா கூட நீங்க எப்படி நடந்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு ஆள் செத்து போற அளவுக்கு நீங்க அடிக்க மாட்டீங்க. வேற என்னமோ நடந்திருக்கு.
ஆமா பத்ரா, ஷீலா சொல்றது சரிதாம்மா. நீ அடிச்சு நிச்சயமா அவன் செத்திருக்க மாட்டான்.
இல்லம்மா, நான் தான் அங்க இருந்தேன். நான் அடிச்சுட்டு போய் பார்க்கும்போது அவன் செத்து கிடந்தான்.
அதான் மேடம் எனக்கும் டவுட்டா இருக்கு. நீங்க லாக்அப்ல இருக்கும் போதும் அவன் அடிச்சிட்டு வெளியே வரும்போதும் அவன் உயிரோட தான் இருந்தான். நீங்க வெளியே வந்ததும் அங்க என்னமோ நடந்திருக்கு. இதுல யாரோ உங்களை மாட்டி வைக்கிறதுக்கு சூழ்ச்சி பண்ணிருக்காங்க.
ஐயோ, என் பொண்ணுக்கு இப்படி எல்லாம் சோதனை வருது. அவ நிம்மதியாவே வாழ முடியாதா?
மேடம், யாரோ சரியா பிளான் பண்ணிருக்காங்க.
எனக்கு குழப்பமா இருக்கு. அங்க வேற யாருமே இல்லையே. அவனாவும் செத்து போக வாய்ப்பில்லையே.
மேடம், இப்ப நீங்க குழப்பத்துல இருக்கீங்க. கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும்.
கிடைச்சு என்ன பிரயோஜனம் ஷீலா? என்னதான் கொலைகாரின்னு டிபார்ட்மெண்ட்டே சந்தேகப்படுதே.
உன்னோட ஹையர் அபிஷியல் இல்ல ஆபீஸ்ல ஏதாவது சொன்னாங்களாமா?
கமிஷனர் எனக்கு தீவு கொடுத்து அனுப்பிட்டாரு. எனக்கு எதெல்லாம் பிடிக்குமோ, எதெல்லாம் என் வாழ்க்கை நம்பிட்டு இருந்தனோ அதெல்லாம் விட்டு போயிட்டே இருக்குப்பா.
பத்ரா, மனசை விட்டுறாத பத்ரா. உன் மேல தப்பு இல்லைன்னு அவங்களுக்கெல்லாம் ஒரு நாள் தெரியதான் போகுது. இத பார் பத்ரா, நீ எவ்வளவோ பிரச்சனைகளை தாங்கிட்டு இருக்க. எல்லாமே ஒரு நாள் சரியா போயிடும். அம்மா சொல்ற, என்ன நம்பம்மா.
மனசே ஒரு மாதிரி இருக்குமா. எனக்கு தனியா இருக்கணும் போல இருக்கு. நான் உள்ள போறேன்.
பத்ரா.
எப்போ நடந்தது? ஓகே, ஆ thank you, என்கிட்ட சொன்னதுக்கு thanks. No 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 no, யார்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன். கார்த்திக் ஒரு நிமிஷம். Okay okay okay, thanks.
என்னண்ணா?
கார்த்திக், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்கண்ணா. ஆ,
அம்மா நீங்களும் இருங்கம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். இரு, அக்காவையும் கூப்பிட்றேன்.
என்னாச்சுண்ணா?
இதோ அவங்களே வந்துட்டாங்க. அக்கா, என் ஃப்ரெண்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கான். இப்போ தான் ஃபோன் பண்ணான். அவன் ஒரு விஷயத்த சொன்னான். அதை பற்றி சொல்கிறதுக்கு தான் உங்களை கூப்பிடணும்னு நினச்சேன். நீங்களே வந்துட்டீங்க.
என்ன விஷயம் விநாயகம்?
தென்னவன் இறந்த கேஸ் சம்பந்தமா ஜாக்சன் ஒருத்தனை பத்ரா பிடிச்சு வச்சிருந்தால, அவன் பத்ரா தன்னை மிரட்டினதா ஏசிபி மாயா கிட்ட சொல்லியிருக்கான். அந்த கோவத்துல பத்ரா அவனை லாக்கப்ல வச்சு அடிச்சிருக்கா. அதுல அந்த ஜாக்சன் இறந்துட்டான்.
இல்ல விநாயகம், நான் இதை நம்ப மாட்டேன்.
அவ செஞ்சிருப்பாமா? அந்த ஜாக்சனை வச்சு நம்ம அப்பாவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் வாங்கலான்னு அவன் நினைச்சிருப்பான். அவன் ஸ்டேட்மெண்ட் தரமாட்டேன்னு சொன்னதும் கோவத்துல அடிச்சிருக்கா. நம்ம எல்லாரும் மேல உள்ள கோவத்தை அவன் மேல காட்டியிருக்கா.
நம்ம கண்ணால எதையும் பார்க்கற வரைக்கும் மத்தவங்க சொல்றத நாம நம்பக்கூடாது விநாயகம்.
ஏமா, ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே நம்பியாச்சு. கமிஷனரே நேர்ல வந்து விசாரிச்சு போயிட்டாரு. இப்ப பத்ராவுக்கு லீவ் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களாம். ஜாக்சன் லாக்அப்ல விசாரணை நடக்கும்போது இறந்து போகல, தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
என்னாலையும் நம்ப முடியல. பத்ராக்கு கோவம் வரும், ஆனா கண்மூடித்தனமா ஒருத்தனை அடிக்கிற அளவுக்கு அவ கண்ட்ரோல் இழக்கிற ஆள் இல்ல.
பத்ரா யூனிஃபார்ம மாட்டிட்டானா வேற ஒரு ஆளா மாறிடுவா கார்த்தி. நீங்க யாரும் பார்க்காத பத்ராவுடைய முகத்தை நான் பார்த்திருக்கேன். அவ கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் போது எப்படியாவது தனக்கு சாதகமா ஸ்டேட்மெண்ட் வாங்கணும்னு தான் நினைப்பா. என்னையும் அவ கஸ்டடியில எடுத்து விசாரிச்சதுனாலதான் எனக்கும் இது தெரியும் கார்த்தி. பத்ரா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால எல்லாருமா சேர்ந்து கொலைய தற்கொலையா மாத்திட்டாங்க. ஆனா தப்பே செய்யாத என்ன அரெஸ்ட் பண்ணி அடுத்து அப்பாவை அரெஸ்ட் பண்ண வச்சு இன்னைக்கு நாம எல்லாரும் நம்ம அப்பாவை இழந்துட்டு நிக்கிறோம்.
பத்ரா ஜாக்சனை அடிச்சதுனால தான் அவன் இறந்து போனான்னு டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வெளியில யாருக்கும் தெரியாது. மீடியாவுக்கு தெரிஞ்சதுன்னா பத்ராவோட பேர் ஒரே நாள்ல கெட்டுரும்.
யார் என்ன சொன்னாலும் சரி, ஊரே அவளை எதிர்த்து தப்பா பேசினாலும் கூட எனக்கு பத்ரா மேல நம்பிக்கை இருக்கு. அவ்வளவுதான்.
இனிமே யாரும் இத பத்தி இங்க பேசிட்டு இருக்க வேண்டாம்.
ஏமா நாம பேச வேணாமா? நாளைக்கு உண்மை வெளியே தெரிஞ்சதுன்னா நம்ம வீடு தேடி வந்து ஒவ்வொருத்தரும் துக்கம் விசாரிச்சுட்டு போவாங்க. அவங்க வாயெல்லாம் நம்மளால மூட முடியாதுமா.
விடு விநாயகம், அம்மா சொல்றதும் சரிதான். நாம இத பத்தி எதுவும் பேச வேண்டாம். விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம். புரிஞ்சுதா?
ம், சரிக்கா.
கார்த்தி, உன் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. பத்ராவோட கோவத்தை பத்தி தான் உனக்கே தெரியும்ல. அவ என்ன நினைக்கிறாளோ அதுதான் நடக்கணும்னு நினைப்பா. கோவத்துல அவனை அடிச்சிருப்பா. போலீஸ் அடிய ஜாக்சன் தாங்காம செத்திருப்பான். இது வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது, அதுதான் இப்ப முக்கியம். தெரிஞ்சா பத்ராவோட பேரு தான் கெட்டு போகும். எதிர்காலத்துல அவளோட கெரியருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும்ல. அத நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
அக்கா, உங்க மனசு யாருக்குமே வராதுக்கா. இப்ப கூட நீங்க பத்ராவோட எதிர்காலத்தை நினைச்சுதான் கவலைப்படுறீங்க. எப்பக்கா உங்களை அவ புரிஞ்சுப்பா?
சீக்கிரமா அவ என்ன புரிஞ்சுப்பா கார்த்தி. கார்த்தி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிக்கா.
சாப்பிடுங்க.
நீங்களும் சாப்பிடுங்க.
ம்.
சொல்லுங்க மேடம், நேர்ல பார்த்து பேசணும்னு சொன்னீங்க, ஏன் தயங்குறீங்க? பத்ராவால வேற ஏதாவது பிரச்சனையா?
இனிமேலும் பத்ராவால பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
பத்ரா இப்போ இந்த கேஸ் பக்கமே வர முடியாது மேடம். ஜாக்சன் இறந்ததும் கமிஷனர் பத்ராவுக்கு லீவு கொடுத்து அனுப்பிட்டாரு. உங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியுமே மேடம்.
ஆனா ஜாக்சன் தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் இறந்து போனான்னு வெளியில news பரவி இருக்குல்ல?
ஆமா மேடம், டிபார்ட்மெண்ட் பேரு கெட்டுரும்னு கமிஷனர் ஃபீல் பண்றாரு.
புரியுது. டிபார்ட்மெண்ட் பேர் கெடாம அதே சமயம் பத்ரா மேல அந்த கொலை குத்தம் விழற மாதிரி செய்ய முடியுமா?
நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்க. என்னோட சைட்ல இருந்து நான் மத்தத பாக்குறேன்.
ஜாக்சன் தற்கொலை செஞ்சதா சொன்னது பொய். அவன் கொலை செய்யப்பட்டிருக்கான், அதுவும் அடிச்சே கொன்னு இருக்காங்க. இதெல்லாம் செஞ்சது பத்ரா. பத்ரா தனக்கு சாதகமா ஜாக்சன் கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கணுங்கிறதுக்காக அடிச்சதுல ஜாக்சன் இறந்து போயிட்டான். ஒரு அப்பாவியுடைய உயிரை தான் அதிகார பலத்தினால வாங்குன பத்ரா. இப்படிதான் news வரணும்.
அது ஒன்றும் கஷ்டம் இல்ல மேடம். இன்னைக்கு எல்லாருக்கும் தேவைப்படுறது பரபரப்பான news. அது கிடைச்சா யாரும் news போட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இனி கொஞ்ச நாளைக்கு பத்ராவை பத்தி ஊரெல்லாம் பேச வச்சிடலாம். நீங்க கவலைப்படாதீங்க மேடம், பாத்துக்கலாம்.
பத்ரா எனக்கு எதிரா ஜாக்சனை மிரட்டி ஸ்டேட்மெண்ட் வாங்குனாங்கிற விஷயம் மீடியால வரணும் மாயா. பத்ரா மேல பப்ளிக் இதுவரைக்கும் வச்சிருந்த எல்லா நல்ல அபிப்பிராயமும் நாளைக்கு காலையில மாறி இருக்கணும்.
நடக்கும் மேடம், நிச்சயம் செஞ்சிடலாம்.
Thank you Maya.
It's okay ma'am.
Bhadra, சாப்பிடவா? பத்ரா, சாப்பிடவா? பத்ரா, காலையில இருந்து நீ எதுவுமே சாப்பிடல, சீக்கிரம் வா. என்ன பண்றா பத்ரா? பத்ரா, நான் உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல, நீங்க கூப்பிட்டது காதுல விழலம்மா, புக் படிச்சிட்டு இருந்தேன்.
ஏன் பத்ரா, இப்ப நீ புக்கு படிச்சிட்டு இருக்க, அதை நான் நம்பணுமா? என் பொண்ணு நீ என்கிட்டயே பொய் சொல்றியா? எங்க முகத்தை காட்டு பாப்போம். என்ன பத்ரா, உன் கண்ணுல தூசி விழுந்துருச்சா?
என்ன பத்ரா, இப்படி சாப்பிடாம தூங்காம நடந்ததையே நினைச்சிட்டு உட்காந்துருந்தா உன் உடம்பு என்னத்துக்கு ஆகும் பத்ரா?
என் உடம்ப பத்தி நான் ஏன் கவலைப்படணும்?
இத பார் பத்ரா, வாழ்க்கை இதோட முடிஞ்சிடாது. திரும்ப நீ எழுந்திருச்சு நிக்கிறதுக்கு உடம்புலயும் மனசுலயும் உனக்கு தெம்பு வேணும். எழுந்திருச்சு வா, வா சாப்பிடலாம்.
எனக்கு பசியே இல்லம்மா. சாப்பிடணும்னு நினைச்சா என் குற்ற உணர்ச்சி என்ன தடுக்குதுமா.
அதெல்லாம் தேவையில்லை பத்ரா. நீ தப்பு பண்ணேன்னு நீயே நம்ப ஆரம்பிச்சிட்ட. அதனாலதான் உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக்கிற.
நான் பண்ணது தப்பு தானம்மா?
இத பார், விட்டா இப்படியே பேசிட்டே இருப்ப. வா, முதல்ல போய் சாப்பிடலாம் வா.
சுஜாதா,
ஆ, இந்த வரேங்க. வா, அப்பா வந்தாச்சு, நாமெல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். வா, சீக்கிரம் வா.
சுஜாதா,
ஆ, சீக்கிரம் வா பத்ரா.
சுஜாதா, பத்ரா எங்க? அவ சாப்பிட்டாளா?
அழுதுட்டு இருக்கா.
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் சுஜாதா. நம்ம முன்னாடி அவ கஷ்டத்தை காட்டிக்க கூடாதுன்னு தனியா போய் அழுதுகிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன ஆறுதல் சொல்றதுன்னே எனக்கு தெரியலம்மா.
மா, பசிக்குதுமா, எனக்கு சாப்பாடு போடு. அப்பா, ஆபீஸ்ல இருந்து சீக்கிரம் வந்துட்டீங்களாப்பா? என்ன ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பாக்குறீங்க? நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு இப்போ ஒரு கஷ்டமும் இல்லை. லீவ்ல தானே இருக்கேன். சீக்கிரமா டியூட்டில ஜாயின் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் எந்த கவலையும் இருக்காது.
என்னோட கவலை சந்தோஷம் ரெண்டுமே உங்ககிட்டேந்து வர்றதுதாம்மா. நீ சிரிச்சா நாங்க சந்தோஷமா இருப்போம்மா, நீ அழுதா நாங்க வேதனைப்படுவோம்மா. ஆனா எங்க முன்னாடி நீ சாதாரணமா இருக்கிற மாதிரி மனசுக்குள்ள துக்கத்தை அடக்கிட்டு இருக்கிறமா.
அப்படிலாம் இல்லப்பா, நான் சந்தோஷமா தானே இருக்கேன். எல்லாமே சரியாயிடும். நான் ரொம்ப தைரியமா தான் இருக்கேம்மா.
அப்புறம் ஏமா சாப்பிடவே மாட்டேங்கிற? ஏன் நைட்டு தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்க? எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நீ மறைவா போய் அழுதுட்டு இருக்கிறது எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியாமா?
முடியாது பத்ரா, நீ போலீஸ் வேலைய உன் உயிர் மாதிரி மதிச்ச. அதனால நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் விடவும் இப்போ உனக்கு 1000 மடங்கு கஷ்டம்தான். உன்னை நம்பி இங்க 2 ஜீவன் இருக்கு. எங்களுக்காகவாவது நீ சீக்கிரம் சரியாயிடுமா? உனக்கு ஒண்ணுன்னா நாங்க எப்படிமா தாங்குவோம்? நடப்போனமா அலைஞ்சிட்டு இருக்கம்மா.
என்னால உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்ப்பா, மன்னிச்சிருங்கப்பா.
சேச்சே, அப்பா அந்த மாதிரி சொல்லலம்மா. சீக்கிரம் உன் முகத்துல நாங்க சந்தோஷத்தை பார்க்கணும், அந்த ஆசையில தான் அப்பா அப்படி சொல்லிட்டாரு.
என்னால இனிமே சந்தோஷமா வாழ முடியுமான்னு தெரியலம்மா. ரொம்ப சாரிம்மா.
பத்ரா, பத்ரா,
விடு சுஜாதா, அவ அழுது தீத்தாவது மனச சமாதானப்படுத்திக்கட்டும்.
அவ பிறந்ததுல இருந்து எதுக்குமே அழுதது இல்லைங்க. இப்ப மொத்தமா கடவுள் அவளை அழ வச்சுட்டாரு. என்னால அவளை இப்படி பார்க்கவே முடியலங்க.
எனக்கும் சாப்பாடு வேண்டாமா, மனசு சரியில்லை.